கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. விருமனும் அந்த சகலையும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பாத்தியா நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்க, இதே வேலையாக போச்சு, நம்ம ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டால் அதை செயல்படுத்தவே முடியல. கார்த்தி முன்கூட்டியே வந்து கண்டுபிடிச்சிட்டான். நம்மளும் என்னமோ ஏதோ நினச்சா கார்த்தி இவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருக்கான், அவனுக்கு ஒரே டயத்தில் ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடாது, ரெண்டு மூணு இது கொடுக்கணும். அப்படி தொந்தரவு கொடுத்தா மட்டும்தான் அவன் என்ன செய்வான், நிச்சயம் ஒரு இடத்துல தானே கார்த்தியால் நிற்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. கார்த்தியோட பலம் என்ன, பலவீகம் என்ன, இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அபிராமி அம்மா இந்த விசேஷத்துக்கு கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. பொண்ணையும் பையனையும் பார்க்கணும், அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும். தீபா போல் கார்த்தி நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிறானான்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பரமேஸ்வரி அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அபிராமி அம்மா, என்னம்மா எப்படி இருக்க? நீயும் திருவிழாக்கு வரேன்னு சொன்னியே, நானும் வந்துக்கிட்டு தான் இருக்கேன். என்ன உன் பேரன் தான் வரவே விட மாட்டேங்கிறான். அவன் சொன்னான் என்ன, அவனுக்கு நீ தானே அம்மா, உன் பேச்சை தான் அவன் கேட்பான், நீ கிளம்பி வா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இங்கே ஒத்துமையாக சந்தோஷமாக வந்து இருக்காங்க ரெண்டு பேரும், ரேவதியும் கார்த்தியும். அம்மா அந்த ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்புமான்னு மாப்பிள்ளை கிட்ட வந்து சொல்கிறாங்க. மயில் வாகனத்துக்கிட்ட அப்படியே வளைச்சி வளைச்சி ஃபோட்டோலாம் எடுத்து அப்படியே ஒத்துமையாக வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இதை வந்து ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சி வச்சோன்னா பார்க்குறாங்க. நம்ம அபிராமி அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை விருமனோட அசிஸ்டண்ட் எல்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஓ அபிராமி அம்மாவும் வந்து வராங்களா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க வந்து விருமன்ட்ட வந்து பேசுகிறாங்க. அபிராமி அம்மா வந்து வராங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஓ அவங்க தான் கார்த்தியோட அம்மா, அப்போனா எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு, நம்ம பாட்டியும் அபிராமியும் கூட்டிகிட்டு போயிட்டாலே பிரச்சனையெல்லாம் தீந்துரும், நமக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. யார் வந்தாலும் இந்த வாட்டி நம்மளை ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. திருவிழா முடியறதுக்குள்ளே கார்த்திக்கு செமையாக பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரேவதி வந்து கேட்குறாங்க கார்த்திகிட்ட, நீ எப்படி எல்லா விஷயத்துலையும் இவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருக்க, அதுவே ஒரு ஆச்சரியந்தான். ஏன்னா சகலிக்கு தெரியாத விஷயமே இல்லை, நீ எதை பற்றி வேணான்னு கேளு, அவர் டான் டான்னு பதில் சொல்லுவார், அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் பேசும்போது, எனக்கு விளம்பரம் ஓட்டுனதெல்லாம் போதும், ரோகிணி அங்கே தனியாக இருக்காங்க, ரோகிணி சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கேட்குறீங்களா, சரி கார்த்தி பொண்டாட்டியும் புருஷனும் ஆயிரம் பேசுவீங்க, நான் எதுக்கு நடுவில் நின்றுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. ரோகிணியும் பார்க்கலான்னு நம்ம மயில் வாகனம், ரோகிணி இந்தாம்மா ஜூஸ் வந்து குடிமா அப்படின்னு சொல்லி ஜூஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து குடிச்சிட்டு இருக்கிறப்ப பேசுகிறாங்க. அம்மாவுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுனாவா இப்போ நிம்மதியாக இருக்கும், அதை எதுக்கு யோசிச்சுட்டு இருக்க, இதையும் வந்து கேட்குறாங்க.
விருமனோட அசிஸ்டண்ட் வந்து குடும்பத்தையே வந்து சுற்றி சுற்றி வந்து வந்துகிட்டு இருக்கனால இந்த தகவலையும் சொல்கிறாங்க. ரோஹிணிக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, மயில் வாகனம் வந்து ஏதோ ஒரு உண்மையை வந்து சந்திரகலா கிட்டேயும் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கிட்டையும் வந்து மறைக்கிறாங்க. என்ன ஏதுன்னு தெரியல, அது தெரிஞ்சிச்சுன்னா கூட நல்லாயிருக்கும். முதல்ல அதெல்லாம் விடுங்கடா, இப்போ நாங்கள் திட்டம் போட்டு வச்சுருக்கோம். அபிராமி அம்மா எப்படி இருந்தாலும் இந்த ஊருக்குள்ளே வழியாக தானே வந்தாகணும், அங்கே ஆளுங்களெல்லாம் வந்து நிப்பாட்டுங்க, இதுதான் அபிராமியோட ஃபோட்டோ, அவங்கக்கிட்ட வந்து விலாசம் கேட்குற மாதிரி கேட்டு நல்லபடியாக பார்த்துக்கங்கடான்னு சொன்னோன்னே, சரி அண்ணே நீ சொல்லிட்டல்ல சிறப்பாக வந்து கவனிச்சிருவோன்னு சொல்லிட்டு ஊர் எல்லையில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அபிராமியை வந்து அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சொல்லும்போதே நீங்கள் எல்லாரும் கார்த்தியை சேர்ந்தவங்க தான், கார்த்தி தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வரணும், அப்போ தான் வண்டியில் வந்து ஏறுவாங்கன்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி வச்சுட்ருக்காங்க. என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே யதார்த்தமாக ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ரேவதிக்கு. நம்ம அபிராமியம்மா, என்னம்மா என் பையனை நல்ல விதமாக பார்த்துக்கிறியா? யார் சொன்னா உங்கள் பையன்தான் என்ன நல்ல விதமாக வந்து பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது யாருங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் ஸ்பீக்கரில் போடுறேன் அத்தை, நீங்களே பேசுங்கன்னொன்னே, அம்மா சொல்லுமா, என்னம்மா நானும் வந்து உன்னை பார்க்க தான்ப்பா வந்துகிட்டு இருக்கேன், ஏம்மா இது மாதிரிலாம் அலைச்சல் வந்து வந்துகிட்டு இருக்கீங்க, ஏன் அவங்க வந்தால் என்ன, அவங்க வரட்டும், நீங்கள் வாங்க அத்தை, உங்கள் பிள்ளையெல்லாம் என்ன சொல்லுவாருன்னு நானும் பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லி ரேவதி க்யூட்டாக அழகாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன ரேவதி பேச பேச வந்து கார்த்தி மேலே அளவுக்கு அதிகமாக அன்பு பாசம் வந்துருச்சு போலையே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, பேசும்போதே தெரியுதேம்மா நீ வெக்கப்படுற அழகு எனக்கு இது எல்லாமே வந்து கேட்குது, ஆனால் உன்னோட முகத்தை பார்க்க முடியல, அதுதான் சின்ன மன வருத்தம். சரி வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுங்கிற மாதிரி சொல்லிட்டு வச்சோடனே அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னடா எந்த வண்டியில் வருவாங்க, அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரங்க, எப்படி இருந்தாலும் காரில் தான் வருவாங்க, சரி ஏதாவது ஒன்று பண்ணுவோன்னு சொல்லிட்டு அந்த வழியை வந்து போகாத அளவுக்கு வேற ஒரு பாதையை வந்து திருப்புறாங்க. அந்த காரை வந்து பார்த்த உடனே சரி எப்படி இருந்தாலும் இந்த பாதையில் தான் வருவாங்க. என்னப்பா ஊருக்குள்ளே போகணுன்னா இந்த பாதையில் தானே போகணும், தெரியலம்மா இப்போ இந்த பாதையில் போகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க, என்ன ஏதுன்னு தெரிலன்னொன்னே அந்த பாதை வழியாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கூட நம்ம இளையராஜாவும் இருக்காப்புல. நம்ம கார்த்தி வந்து பேசுகிறாங்க, அம்மா கூட தானே வந்துக்கிட்டு இருக்க? ஆமாண்டா அம்மா கூட தான் வந்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு வா, என்னன்னு தெரியலையே, மனசுக்கு ஏதோ வந்து சரிப்பட்டு வரலையே, ஒரு வேளை விரும்பணும் அடுத்தது ஏதாவது திட்டம் போட்டிருப்பானோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அதிகாரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம கார்த்தி. என்ன என்ன வேணும் திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்களேன்னு சொல்லி சரவணன் வந்து கேட்கும்போது, இல்லை எனக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தோணுது, கொஞ்சம் வேணும்னா ஹெல்ப் வேணும்னா கேட்குறேன், எனக்கு உதவி செய்கிறீங்களா, உங்களால் முடியுமா? சரி கார்த்தி நீ சொல்லிட்டல்ல, நானும் வந்து ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கலாம், உன்னோட இன்டென்ஷன் எப்போதும் கரெக்டாக தான் இருக்கும், நானும் வரேன்னு சொல்லிட்டு சரவணனும் வேக வேகமாக வந்து ஊருக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க.
விருமன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு. என்னடா கூட்டிகிட்டு போனீங்களா இல்லையா? கூட்டிகிட்டு போயிடுவானே வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து லிஃப்ட்டு கேட்குற மாதிரி நடிக்கிறாங்க. அந்த இடத்துல என்னப்பா நீங்கள் யார் இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கீங்க, நாங்களும் திருவிழாக்கு தாம்மா போகணும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே வண்டி வந்து நிற்கிது. விருமனோட அசிஸ்டண்ட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப பின்னாடி ஒருத்தர் வந்து கார் வந்து நவரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாரு. துணியை வச்சு அடைச்சிட்றாரு. இந்த பக்கம் நாங்களும் வந்து திருவிழாக்கு தாம்மா போகிறோம், எங்கள் யாரையாவது ரெண்டு பேரும் வந்து கூட்டிகிட்டு போகிறீங்களா, எங்கள் வண்டி வந்து பழுதாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரிப்பா அதனால் என்ன வாங்கப்பாங்கிற மாதிரி சொன்னோன்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. சரி நாங்கள் வந்து வண்டி ஓட்டுறோம், நீங்கள் யாராவது பின்னாடி வந்து தள்ளுங்கன்னொன்னே எங்கள் டீம் சேர்ந்தவங்க வண்டி ஓட்டட்டோங்கிற மாதிரி சொன்னோன்னே அபிராமி அம்மா வந்து உள்ளே உட்காந்துருக்காங்க. அம்மா நீங்களும் வந்து காத்தாட வந்து வெளியில் வந்து நில்லுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது பெரியவங்களை எதுக்கு கஷ்டப்படுத்துறீங்க, நம்ம எல்லோரும் சேர்ந்து தள்ளலாம்னு சொன்னோன்னே குள்ளபோதம்லேருந்து எல்லோரும் இறங்கி வந்து தள்ளுறாங்க. அப்போன்னு பார்த்து குள்ளபோதத்தை வந்து லைட்டாக தள்ளி விட்டுட்டு டிஷும் டிஷும் பண்ணிவிட்டு அந்த டிரைவரையும் அடிச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. இளையராஜா இளையராஜாங்கிற மாதிரி அபிராமி அம்மா வந்து கத்துறாங்க. இருப்பினும் பிரயோஜனம் இல்லை. இந்த தகவலை முதல்ல நம்ம விருமனுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு விருமனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அண்ணா நீ சொன்ன விஷயத்த வந்து சாதிச்சாச்சுண்ணே அப்படின்னு சொன்னோன்னா சரிப்பா எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ தான் மனசுக்கு வந்து நிறைவாக இருக்குது, ஓகே அடுத்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டியதான். கார்த்திகிட்ட இது எப்படி இருந்தாலும் சொன்னால் கார்த்தி இங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம பரமேஸ்வரி அம்மாவை நல்ல விதமாக வந்து கூட்டிகிட்டு போயிடலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நான் சொன்ன இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க சரியா, அந்த இடம் யாருக்குமே வந்து தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சரிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அத்தை பேசின நேரத்துக்கு இந்நேரம் வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே என்ன செய்யணும்னு தெரில நம்ம கார்த்திக்கு. ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ரேவதியும். ஃபோன் வந்து ரீச்சே ஆகலை. நம்ம இளையராஜா ஃபோனையும் அப்படியே தூக்கி போட்டுறாங்க. அதனால அவரும் நம்ம கார்த்திக் வந்து ஃபோன் அடித்து சொல்ல முடியாத நிலமையில அவரும் இருக்கார். வேக வேகமாக வந்துட்டுருக்காரு நம்ம இளையராஜா. யார்கிட்டையாவது வந்து பார்க்கணும், பார்த்து ஃபோனை வாங்கி நம்ம ராஜா கிட்ட ஃபோன் அடித்து பேசணுங்கிற மாதிரி தான் இளையராஜாவும் யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.